எண்ணமெல்லாம் சிறகடிக்கும், எண்களெல்லாம் வழி கொடுக்கும், எந்நாளும் ராஜமுகம், எளியோரின் ஏறுமுகம். எந்த நிலை வந்தாலும் வந்த நிலை மாறாத நமது Rajanilai. Rajanilai TV, channel of astrology.
குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரக குரு சாட்சாத் பரபிரம்மம் தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. குருவே வா ஆழ்க, குருவே துணை. அன்பிற்கினிய rajanilai tv உறவுகளுக்கும் நேயர் பெருமக்களுக்கும் என் குருவிற்கும் குருமார்களுக்கும் அன்பான இனிய நற்காலை வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம். அடியேன் திருக்கோவிலூர் என் ஸ்ரீ ராஜ்குமார். இன்றைய நாளுக்கான பஞ்சாங்க பதிவுகள் ராசி பலன்களை பார்ப்போம். 6/11/2025 நவம்பர் மாதம் வியாழக்கிழமை, தட்சிணாயனம், விஸ்வாவசு வருடம், ஐப்பசி 20ஆம் நாள், கிருத்திகை இன்று, கரிநாளும் இன்று. இன்றைய நாளுக்கான நல்ல நேரம் காலை 10:45 முதல் 11:45 வரை. கௌரி நல்ல நேரம் காலை 12:15 முதல் 1:15 வரை. மாலை கௌரி நல்ல நேரம் 6:30 முதல் 7:30 வரை. ராகு காலம் 1:30 முதல் 3 மணி வரை. குளிகை 9 மணி முதல் 10:30 வரை. யமகண்டம் 6 மணி முதல் 7:30 வரை. இன்றைய திதி மாலை 5:08 வரை பிரதமை, பின்பு துவிதியை திதி. இன்றைய யோகம் 9:41 வரை வியாதிபாதம், பின்பு வரியன் நாம யோகம். இன்றைய கரணம் கௌளவம். இன்றைய நட்சத்திரம் கிருத்திகை நட்சத்திரம். இன்றைய சந்திராஷ்டம நட்சத்திரம் அஸ்தம் சித்திரை. கன்னி ராசிக்கு சந்திராஷ்டமம் இன்று. இன்றைய நாளுக்கான கிரக நிலவரங்கள்: ரிஷபத்தில் சந்திரன், கடகத்தில் குரு, சிம்மத்தில் கேது, துலாத்தில் சுக்கிரன் சூரியன், விருச்சிகத்தில் செவ்வாய் புதன், கும்பத்தில் ராகு, மீனத்தில் சனி. இன்றைய நாளில் சொல்லப்படுகிற விஷயம், கிருத்திகை நட்சத்திரக்காரர்கள் ரோகிணி நட்சத்திரத்தை வழிபடுவதும் சிறப்பு. இப்ப ரோகிணினா நம்ம யார் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா கிருஷ்ணர், புரியுதுங்களா? அவரை பிடித்தால் வெற்றி அடையும். அதாவது ரோகிணியில வந்து ஒரு பொருள் சேர்த்தோம்னா ரொம்ப சிறப்பாயிடும். எல்லாருக்கும் அது தெரிய மாட்டேங்குது. அது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். ரோகிணி நட்சத்திரத்துல இல்ல ஒரு ரோகிணி நட்சத்திர குழந்தை நம்ம வீட்டுல இருந்துச்சு அப்படின்னா அந்த குழந்தையை வைத்து சிறு சேமிப்பை துவக்கினால் அந்த செல்வம் மிகுந்த ஏற்றத்தையும் மகிழ்ச்சியையும் அந்த குடும்பத்திற்கு வாரி வழங்கி கொண்டே இருக்கும். ரொம்ப அதிசூட்சமான ஒரு விஷயம் கிருத்திகை நட்சத்திரக்காரங்களுக்கு. ரோகிணியை வந்து நம்ம பிடிச்சிட்டோம் அப்படின்னா நீங்க ஜெயிச்சிட்டீங்க.
கிருஷ்ணர் என்னென்ன செய்வாரோ அத்தனை அந்த நட்சத்திரம் செய்யும், அத்தனை வேலையும் செய்யும். எதிரியையும் வெல்லும், அனைவரும் இணக்கமாகவும் இருக்க வைக்கும். அதுதான் அந்த நட்சத்திரத்தின் ஸ்பெஷல். அப்போ இந்த நட்சத்திரத்தை நீங்கள் பயன்படுத்தியீர்களானால் வெற்றி நிச்சயம் கிருத்திகை நட்சத்திரக்காரங்களுக்கு உண்டு. அப்புறம் இந்த கரிநாள், நம்ம கரிநாள்ல நிறைய சொல்லிட்டோம், புதிய நல் விஷயங்கள் மட்டும்தான் செய்யக்கூடாது, ஆனா இறை வழிபாட்டை இறைவனை பிடிக்கலாம் அப்படிங்கிறதையும் சொல்லிட்டு இருக்கோம். இந்த கருநாளையும் பயன்படுத்திக்கல. குருவோட நாள் வியாழக்கிழமையில வந்து எந்த குருவும் ஒரு குரு உங்கள் ஊரில் இருக்கின்ற ஒரு கவனிப்பட்டிருக்கின்ற ஜீவசமாதி வழிபாடு பண்ணீங்கன்னா இந்த பிறவி சாபம் போயிடும். முக்கியமான விஷயம்தான். எப்பேற்பட்ட துன்ப சூழ்நிலை இருந்தாலும் ஒரு சனத்தில் செய்து கொடுக்கக்கூடிய ஒரு ஆற்றல் யார்கிட்ட இருக்கு? ஜீவன் முக்தர்களுக்கு நிச்சயமாக இருக்குது. அது போனவங்களுக்கு தான் அதை உணர முடியும். சும்மா போய் பார்த்துட்டு வந்தோம் முடியல அப்படிங்கிறத வேலை. ஆத்மார்த்தமா நான் அடியேன் ராஜ்குமார் இருக்குன்னா எனக்குள்ள ஒரு ராஜ்குமார் இருக்கிறான். அந்த ராஜ்குமாரும் இந்த ராஜ்குமாரும் ஒன்று சேர்ந்து சுயம் சுயத்தோடு இணையும் பொழுதுதான் இறைத்தன்மை வெளிப்படும். நான் எனக்கு சொல்லலை, உங்களுக்கே சொல்றேன், புரியுதுங்களா? நான் உணர்ந்தவற்றை உங்களுக்கு சொல்கிறேன். என்ன நடந்தாலும் இறைவன் செய்திருது, அது அடுத்த விஷயம். நான் என்ன செய்யறேன் உங்களுக்கு, அவ்வளவுதான். என்னால் இயன்றவரை நான் இந்த குருநாளில் என் ஊருக்கின்ற நாளில் அங்கிருக்கின்ற ஜீவசமாதி வழிபாட்டை கண்டிப்பாக நான் செய்து கொண்டு வருகிறேன். என் வாழ்வில் ஏற்றமே எனக்கு கொடுக்கின்ற அருள்மிகு தேசிக ஞானியராக இருந்தாலும் சரி, குரு நமச்சிவாயமாக இருந்தாலும் சரி, அண்ணாமலையாராக இருந்தாலும் சரி, இவர்களால் எங்கள் ஊரில் இருக்கின்ற கவனிப்பட்டிருக்கின்ற ஜீவசமாதிகள், அதிஷ்டானங்கள். நான் அதை சொல்லலை, அவர்கள் ஞானியர்கள், அவர்கள் எப்போது வெளிப்படுவார்கள் என்பது அவர்களுடைய சூட்சமங்களே, அவர்களுக்காக நாங்கள் பேசல. நான் என்னுடைய விஷயத்தை உங்களுக்கு சொல்றேன். அதனால உங்களுக்கு மிக அருகாமையில் இருக்கின்ற ஜீவ வழிபாட்டை இந்த நாள்ல பயன்படுத்திங்க. இப்ப திருக்கோயிலூர் பக்கம்னா வாங்க, 6 ஜீவசமாதி இருக்கு, தரிசனம் பண்ணுங்க. அண்ணாமலையார் வாங்க, வழி அதுவே ஜீவன் முக்தர்கள் மாநாடு மாதிரிதான். அத்தனை ஜீவனும் அங்கதான் இருக்கு, அங்கேயே அடங்கி ஒடுங்கி இருக்குது. வழிபாடு பண்ணுங்க. கரூர்ல இருக்கு, என்ன எந்த ஊர்ல ஜீவசமாதி இல்லாத ஊரே கிடையாது. இப்போ வந்து அந்தந்த விஷயங்களை நம்ம பயன்படுத்தும் போது என்ன ஆகும்? குருவோட நாள்ல இதை தெரிஞ்சுக்கிறீங்களா? இந்த செய்தி உங்கள் காதில் விழும்போதே நீங்கள் புண்ணியவான்களே, பாக்கியவான்கள். புரியுதுங்களா? இதை பயன்படுத்திங்க, அனைவரும் வெற்றி பெறலாம். சரி, ராசி பலன் போயிடலாங்களா? மேஷ ராசி அன்பர்களே, மேஷத்தை பொறுத்த மட்டும் இந்த நாள் வந்து ஒரு மனக்குழப்பங்கள் தன்னிலிருந்து விடுபடக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உண்டு. அது என்ன மனக்குழப்பம் விடுபடும் அப்படின்லாம் இல்லை, ஏற்கனவே கொஞ்சம் சில மனசஞ்சலங்கள் மேஷத்துக்கு இருந்து கொண்டுதான் இருக்கும், இல்லாமலாம் இருக்காது.
இந்த ஏழரை சனி தொடக்கங்கிறது ரொம்ப பெரிய போராட்டமா இருக்கும். உடலில் இருக்கின்ற நோயை வெளிப்படுத்தி வைத்தியம் செய்ய வைக்கக்கூடிய நாள் இந்த நாள். நான் நல்லா தாங்க இருந்தேன் அப்படின்னா இல்லை, உங்களுக்குள்ள என்ன பிரச்சனைக்கோ அது வெளியே வந்துடும். கல்வியில் பயமா, அதுவும் எனக்கு தெரிஞ்சிடும். நீங்க என்ன பண்ணீங்க எத்தனை நாள் வரலும், உங்க செயல்பாட்டுல எப்படி இருக்கிறீங்க அதுவும் இன்னைக்கு உங்களுக்கு தெரிய வைக்கும். அதுதான் இன்றைய நாளுக்கான சூட்சமும். இதனால் கெடுதல் கிடையாது, நன்மை தானே. நமக்கு ஒரு நன்மை வேண்டும்னா நமக்கு சில பரீட்சைகள் வேணும் தானே. நீ என்ன படிச்சுன்னு எப்படி தெரிஞ்சுக்க முடியும்? ஒரு எக்ஸாம் எழுதுனாதான் தெரிய முடியும். அது மாதிரிதான் வாழ்க்கையில் நீங்க இந்த நாள் வரல என்ன கத்துக்கிட்டீங்கன்னு தெரியாது. இன்றைய நாளில் ஒரு பரீட்சை எழுதும் நாளாக ஒரு நினைச்சுக்கிட்டு உங்களோட விஷயத்தை சரி செய்து கொள்ளக்கூடிய அமைப்பு இந்த நாள் இருக்கிறது. பயன்படுத்தி கொள்ளுங்கள். ரிஷபராசி அன்பர்களே, ரிஷபத்தை பொறுத்த மட்டும் சந்திரனோட வருகை உங்களுக்கு மிக சிறப்பை தருகிறது. எப்படி சொல்ற சந்திரனோட வருகை சிறப்புனா, ஒரு முயற்சிகள் இருந்ததெல்லாம் தடைப்பட்டிருந்து இன்னைக்கு பினிஷ் பண்ணி கொடுக்கும், வெற்றி பெற வைக்கும். குறிப்பா கிருத்திகை நட்சத்திரக்காரங்க அடுத்த அடுத்த கட்டத்துக்கு நகரத்துக்கான ஒரு வாய்ப்பை இறை ஆற்றல் இன்று உங்களுக்கு வழங்கும். வாழ்த்துக்கள். மிதுன ராசி அன்பர்களே, மிதுனத்தை பொறுத்த மட்டும் வந்து எதை நோக்கி பயணம் செய்தோமோ என்று தெரியாமல் சுத்திக்கிட்டு இருந்தவங்களுக்கு இன்னைக்கு தெரிஞ்சிடும். இதுதான் நம்ம கோல், புரியுதுங்களா? ஒரு எல்லைக்கல் நிர்ணயம் செய்வதுன்றாங்களா, அது இன்னைக்கு நடக்கும். அதே மாதிரி உங்களோட மண் சம்பந்தப்பட்ட சகோதர உறவுகள் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் சிக்கல் இருந்து விடுபடக்கூடிய ஒரு நல்ல நாள் இன்று. உங்களை அறிவு திறமை மேலோங்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. வாழ்த்துக்கள். கடகராசி அன்பர்களே, கடகத்தை பொறுத்த மட்டும் இதனால் வந்து சிறப்பான நாள், மகிழ்ச்சிகள் உண்டு. வாழ்க்கை மேலோங்குவதற்கான வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கிற அமைப்பு இன்றைக்கு இருக்கிறது. புரியுங்க, சும்மா இல்லை. இந்த நாள்ல குரு ராசிக்குள்ள இருக்கிறது மட்டும் இல்லை, நீங்களே குரு வழிபாடுக்குள்ள போயிடுங்க. நீங்கள் செல்கின்ற குருவின் வழிபாட்டில் செல்லும் பொழுது சில சங்கடங்கள் ஏற்பட்டு தீர்வு பெறும். கடந்த காலங்கள்லையும் நீங்க போறங்க, எங்களுக்கு அங்க ரெஸ்பான்ஸ் பண்ணலைங்க, அது அடுத்த விஷயம், அது மூணாவதா எடுத்துங்க. ரெண்டு விஷயத்தை தாண்டி மூணாவது விஷயத்துக்கு போகக்கூடாது, புரியுதுங்களா? இரண்டில் வெற்றி பெற்றால் வாழ்வில் வெற்றி நிச்சயம். அதனால்தான் நம்ம தாராபானிலேயே ரெண்டாவது நட்சத்திரம் இயக்கிறதுக்கான விஷயம் சொல்லிட்டு வரோம். நாங்கள் ரெகுலராக அதை பயன்படுத்திட்டு வரோம். நீங்களும் பயன்படுத்தி வெற்றி பெறுங்கள். இப்போ புனர்பூசமா இருந்தால் பூசத்தை பிடிங்க, அவ்வளவுதான். உங்களுக்கான நட்சத்திரம் வரும்போது நான் சொல்றேன். இந்த நாள் உங்களுக்கு வாழ்வு சிறக்க வைக்க தேவையான அத்தனை நடவடிக்கைகளும் நீங்கள் மேற்கொள்வீர்கள். அதுக்கு வெற்றியும் பெறுவீங்க.
சிம்ம ராசி அன்பர்களே, சிம்மத்தை பொறுத்த மட்டும் இந்த கொஞ்சம் முயற்சி தடை தாமதங்களை ஏற்படுத்தி கொடுக்கும். அவ்வளவு சிறப்பான நாள் இல்லை, புரியுதுங்களா? எவ்வளோ வேகமா ஓடுனீங்களோ அவ்வளோ வேகம் பிரேக் பண்ணி நிற்கும், புரியுதுங்களா? குழந்தைகள் வழியில சிக்கல்கள் உண்டு. இதேனும் கடன் கொடுக்கல் வாங்கல பிரச்சனை உண்டு. கடிந்து கேட்டுக்கொள்ளாதீர்கள். இன்றைய நாளில் கொஞ்சம் சகவாசமா இருந்து கேட்டுக்குங்க, புரியுதுங்களா? ஒரு பார்த்து ஒரு சமீபத்தில் ஒரு காமெடி பார்த்தேன். அந்த காமெடியில் அதான் சொல்றேன், என்னை பார்த்தா இந்த ஊரே நடுங்கும், ஏன் நான் எல்லாரையும் கடன் வாங்கியிருக்கிறேன்னு. அப்போ அந்த மாதிரி சில விஷயங்கள் உங்க இடம் போனவங்களால வர பிரச்சனை தான். நீங்க எந்த பிரச்சனை செய்தீங்கன்னு தெரியாது, உங்க கூட இருக்கிறவங்களால ஏற்பட்ட பிரச்சனைகள் சரி செய்யப்படுகின்ற நாளாக இன்றைய நாள் இல்லை. கவனமும் எச்சரிக்கையாகவும் இருக்கிறது மட்டும்தான் ஒரே வழி. வாழ்த்துக்கள். கன்னிராசி அன்பர்களே, கன்னியை பொறுத்த மட்டும் இந்த நாள் வந்து சிறப்பான நாள். கேளிக்கை கொண்டாட்டம், மகிழ்ச்சிகள் உண்டு, பாராட்டுகள் உண்டு. கரெக்டுங்க, நீங்க எடுத்த முடிவுல நீங்க ஜெயிச்சிட்டீங்க அப்படின்னு உங்களை சொல்ல வைக்கக்கூடிய அமைப்பு உங்ககிட்ட இருக்கு. கோவப்படலை, ஆத்திரப்படலை, தானா நின்று யோசித்து செயல்பட்டீங்க. வெற்றி உங்க பக்கத்துல நின்றுகிட்டு இருக்கு. அதனாலே இந்த நாள் உங்களுக்கு மகிழ்ச்சிகரமான நாள். துலாம் ராசி என்பர்களே, துலாமை பொறுத்த மட்டும் இந்த நாள் வந்து ஒரு சிறப்புமிக்க நாள் கிடையாது. கவனமா இருக்க வேண்டிய நாள் தான், புரியுதுங்களா? ஏன்னா ஒரு உறவின் வகையில் பகை வருவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. கவனம் இந்த நாள்ல அது ரொம்ப கண்டிப்பா கவனிப்பாகவும் பார்த்துக்குங்க. இந்த நாள் அப்படிப்பட்ட ஒரு நாளாக தான் இருக்கிறது. கவனமும் எச்சரிக்கையும் தேவை. விருச்சிக ராசி அன்பர்களே, விருச்சிகத்தை என்னன்னு சொல்லலாம், எல்லா விஷயத்திலையும் கவனமா இருக்கணும்னு தான் சொல்ல முடியும், வேற ஒன்றும் சொல்ல முடியாது. ஆறுக்குடையவன் ராசியில், அப்ப லக்னாதிபதி 6, பாருங்க புதனும் சேர்ந்துட்டார். அப்ப 3 + 6, இங்கேயும் 6, எல்லாம் அந்த 3 3 6 கனெக்ட் ஆகிட்டே வந்தா என்ன ஆகுறது? எல்லாத்துலயும் எச்சரிக்கையா இருக்கணும்னு அர்த்தம், புரியுதுங்களா? இந்த அட்லீஸ்ட் இந்த புதன் பயிற்சி வரலுமாவது கொஞ்சம் நிதானத்தோட நிதானமா இருந்தீங்கன்னா இழப்பு இல்லாமல் இருக்கலாம். அதுக்காக தான் இந்த கவனமா இருக்க சொல்ல வேண்டிய விஷயம். வாழ்த்துக்கள். தனுசு ராசி அன்பர்களே, தனுசுவுக்கு எல்லா வகையிலும் நன்மை உண்டு, ஏற்றங்கள் உண்டு, புதிய முயற்சிகள் செய்யலாம். வீட்டில் சுப விசேஷம் செய்வதற்கு உண்டான அமைப்பு தற்போது இருக்கிறது, பயன்படுத்திக் கொள்ளுங்கள். வாழ்த்துக்கள்.
மகர ராசி அன்பர்களே, மகரத்தை பொறுத்த மட்டும் முயற்சி. ஏன் முயற்சி அப்படின்னா, என்ன செய்தாலும் தொழிலில் தோற்கின்ற ஒரு ராசி மகரம். தொழில மட்டும் இல்லை, எல்லாத்துலேயும் தான். ஆனா இந்த நாள்ல நீங்க செய்யற வேலையில ஏதேனும் சிக்கல்கள் வந்து நீங்கும். அதனால அதை மட்டும் கவனமா இருந்தீங்கன்னா இந்த நாள் உங்களுக்கு ஒரு சிறப்பான நாளாக இருக்கக்கூடிய அமைப்பு உண்டு. கும்பராசி என்பர்களே, கும்பத்தை பொறுத்த மட்டும் இந்த நாள் வந்து ஒரு மகிழ்ச்சிகரமான நாள் தான். எண்ணம் செயல் வெற்றி, எண்ணம் செயல் யாவும் வெற்றி பெறக்கூடிய அமைப்புகள் உண்டு. பயன்படுத்தி கொள்ளுங்கள். வாழ்த்துக்கள். மீன ராசி என்பர்களே, மீனத்தை பொறுத்த மட்டும் இதனால ஒரு சிறப்பான நாளாக இருக்கிறது. எப்படின்னா, இந்த அதிசார குரு பெயர்ச்சியினால நன்மை அடையக்கூடியவங்கள மீனமும் ஒருத்தர். புரியுதுங்களா? அதுக்கான இன்னைக்கு அந்த டிகிரி வைஸ்ல இன்னைக்கு கொஞ்சம் சிறப்பு. புரியுதுங்களா? புதிய முயற்சி வெற்றி பெறும். உங்களோட வார்த்தை மதிக்கப்படும். அதுதான் மெயின். மீன ராசிக்காரங்க விரும்புறதுனால தான் வார்த்தை எல்லாரும் கேட்டுக்கணும். அது நன்மையா தீமையான்னு தெரியாது. என் வார்த்தையை கேட்டீங்கன்னா நீங்க நல்லா இருப்பீங்கன்னு மட்டும்தான் சொல்லுவீங்க. அதுபோல அமைப்புகள் உள்ளதால் இந்த நாளில் வந்து சில சில சர்ச்சைகள் இல்லாமல் வாழ்வதற்கான வழியை மேற்கொண்டு புகழடையுங்கள். அனைவருக்கும் வணக்கம், வாழ்த்துக்கள், வாழ்க வளமுடன்.